அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, இன்று ஜும்மா தினமான ஜும்மா நாளிலே அந்த பாலஸ்தீனத்திலே இன்றைக்கு 77வது நாளாக அங்கு போர் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த தினத்திலே அந்த ஹமாஸானது இன்னும் பல பகுதியில் உள்ள மற்ற அமைப்புகளும் சேர்ந்து அவர்களுக்கு அறிக்கை விட்டிருக்கிறார்கள். நீங்கள் பாலஸ்தீன மக்களுக்கு என்ன அறிக்கை என்று சொன்னால், இவ்வளவு நாள் நீங்கள் மறைந்து மறைந்து தொழுது கொண்டிருந்ததும் இன்னும் ஒரு குறிப்பிட்ட மக்கள் தான் மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு தொழ வர வேண்டும் என்ற அந்த கட்டுப்பாட்டில் இருந்தீர்கள். இன்னும் பள்ளிக்கு வெளியில் சில பேர், சில மக்கள், ஏராளமான மக்கள், சில இளைஞர்கள் தொழக்கூடிய அந்த நிகழ்ச்சியை நாம் பார்த்தோம். ஆனால் இன்று என்ன நடந்திருக்கிறது என்று பார்த்தால், நீங்கள் உங்களுடைய சுற்றியுள்ள அனைத்து இளைஞர்களும் இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு நீங்கள் தொழ வாருங்கள் என்ற ஒரு அழைப்பு. இன்னும் எவ்வளவு காலம்தான், இன்னும் எவ்வளவு நாள் தான் நம்முடைய பள்ளியிலே நாம் தொழாமல், இன்னும் சுதந்திரமாக நம்முடைய தொழுகையை நிறைவேற்றாமல், நம்முடைய துவாவை கேட்காமல் இருப்பது என்ற அந்த ஒரு நல்ல எண்ணத்திலேயே அந்த ஹமாஸானது முழுமையாக இறங்கி ஆயுதத்தாலும் மக்களாலும் செல்வத்தாலும் அவர்களுடைய முயற்சி அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும். அவர்களுடைய முயற்சியினால் இன்று இஸ்ரேல் பயந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இளைஞர்கள் அங்கே தொழ போயிருக்கிறார்கள். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இன்றைக்கு அவர்கள் பயந்து போகலாம், பல கஷ்டத்தில் போகலாம், பல இக்கலுக்கு மத்தியில் போகலாம். ஆனால் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை ஒரு நாள் வெற்றி தருவான், அவர்களுடைய கையில் கொடுப்பான். அவர்களுடைய அந்த வெற்றியை முழுமையாக பார்ப்பார்கள். அவர்களுடைய உறவினர்களை இழந்து, அவர்களுடைய குடும்பத்தாரை இழந்து, அவர்களுடைய தெரு மக்களை இழந்து, அவர்களுடன் சேர்ந்த சில நண்பர்களை இழந்து வாழக்கூடிய இன்னும் சொச்ச மக்கள், அந்த பாலஸ்தீன மனிதர்கள், அவர்களுக்கான வெற்றியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுப்பான். அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை முழுமையாக அல்லாஹ் கொடுப்பான். இந்த தினத்திலே, இந்த நேரத்திலே நமக்கு ஞாபகம் வருது, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மறுமையை பற்றி சொல்லும் பொழுது இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவையும் சேர்த்து சொல்கின்றான். அதாவது மறுமை நாள் ஏற்படும் எப்போது தெரியுமா? அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா வெற்றி கொள்ளப்படும், அப்போதுதான் மறுமை நாள் ஏற்படும் என்று அல்லாஹுடைய தூதர் ஒரு முன்னறிவிப்பாக செய்திருக்கிறாங்களே, அந்த நினைவை நாம் நம்முடைய கருத்தில் கொள்ள வேண்டும், அதை நம்முடைய உள்ளத்தில் நிறுத்த வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெற்றியை இன்ஷா அல்லாஹ் அந்த மக்களுக்கு கொடுப்பான். அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை லட்டு துண்டை போன்று அவர்கள் எந்த ஒரு அச்சம் இல்லாமல், எந்த ஒரு பயமும் இல்லாமல் கயவர்களுடைய அந்த தாக்குதல்களுக்கு பயப்படாமல் அவர்கள் அந்த பள்ளியிலே ஐவேளை தொழுகையும் தன்னுடைய நோன்பையும் இன்னும் அவர்கள் இன்னும் நோன்பு காலம் வரக்கூடியதாக இருக்கு. அவர்களுக்கு அந்த நோன்பு காலத்திலும் முழுமையாக இபாதத் செய்யக்கூடிய வாய்ப்பை வல்ல ரஹ்மான் அவர்களுக்கு தந்தருள வேண்டும் என்று துவா செய்தவளாக நான் முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த பயானை கேட்ட நீங்கள் இதை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவர்களுக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்கட்டும். அவர்களும் இந்த நல்ல சொற்பொழிவை கேட்கக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுக்கும் தரட்டும். அது நீங்கள் லைக் பண்ணால்தான் பிறருக்கும் போய் சென்றடையக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.